ஒரு வித்வான் மதுரை அருகே ஓர் ஆழ்ந்த வறுமையில் வாழ்ந்தார். நாள்தோறும் ஒரு பழைய விஷ்ணு கோவிலில் ஒருவரும் இல்லாமல் பூஜை செய்து வந்தார். எதிர்பாராவிதமா வீட்டில் உணவில்லை. அவரது மனைவி அழுகிறார். ஆனால் அவர் நம்பிக்கையோடு சொன்னார், இன்று பெருமாளே என்னை சாப்பாட்டுக்கு அழைப்பார் என்று நம்பிக்கையோடு சொன்னார். அந்த மாலையில் ஒரு மர்ம மனிதர் பசுமை வேஷ்டி, சாம்பல் நிற சட்டை அணிந்து வந்தார். வித்துவான் அவர்களே, உங்கள் பாடலை கேட்டு மெய் மறந்தேன். என் வீட்டுக்கு உணவு அருந்த வாருங்கள் என்று கூறினார். வித்துவானும் அவரது மனைவியும் அதிர்ச்சியில் பார்த்தனர். அழைத்ததற்காக விருந்திற்கும் சென்றனர். விருந்தில் வெண்ணெய், பாயசம், சாப்பாடு நிறைந்திருந்தது. உண்டுவிட்டு வாழ்த்தி சென்றனர். மறுநாள் எதர்ச்சியாக அந்த வழியில் சென்றபோது அவர் இல்லை. ஒரே தடவை வந்தவர் மறைந்து போனார். ஒரு வாரத்துக்கு பின் யார் அந்த மனிதர் என்று கேட்டபோது, அந்த இடத்தில் இன்று ஒரு விஷ்ணு சிலை மட்டுமே இருக்கிறது. அப்போதே புரிந்தது, பெருமாள் சத்தமின்றி வந்தார், நம்மை தவிக்க விட்டதில்லை.